chennai சென்ட்ரலில் ரயில் பயணிகளிடம் செல்போன் திருடிய நபரை போலீசார் கையும் களவுமாக துரத்தி பிடித்த பரபரப்பு cctv காட்சிகள் வெளியாகியுள்ளன. chennai central நிலையத்தில் பயணிகளின் உடைமைகள் மற்றும் விலை உயர்ந்த செல்போன்கள் திருடு போவதாக ரயில்வே காவல் நிலையத்திற்கு அடிக்கடி புகார்கள் வந்துள்ளன. இதனிடையே ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த ரயில்வே பாதுகாப்பு படை குற்றப்புலனாய்வு குழுவினர் சந்தேகத்திற்குரிய நபரை அடையாளம் கண்டனர். பின்னர் அந்த ஆசாமி மேலும் ஒரு திருட்டை நடத்த முயற்சிக்கும் போது RPF குழுவினர் அவனை பிடிக்க முயன்றனர். அதற்குள் அந்த ஆசாமி தப்பி ஓடியுள்ளார். RPF போலீசார் சென்ட்ரல் ரயில் நிலைய வளாகத்தில் துரத்திச் சென்று அவரை கைது செய்தனர். அந்த நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வியாசர்பாடியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வேலுவின் மகன் ஜோஷ்வா என்பது தெரியவந்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஜோஷ்வாவிடமிருந்து 5 திருடப்பட்ட மொபைல் போன்கள் மற்றும் ஒரு டேப்லெட் உள்பட மொத்தம் 1,90,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் மீட்கப்பட்டு அரசு ரயில்வே காவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் ரயில்வே போலீசார் ஜோஷ்வாவை கைது செய்த நிலையில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருடனை துரத்திச் சென்று துணிச்சலாக கைது செய்த ரயில்வே போலீசாரின் செயலுக்கு பொதுமக்கள் பலரும் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.